Bigg Boss season நைனை விட்டு திவாகர் அவர்களை வெளியேற்றுவதற்கான முயற்சியை சேனல் சைட்ல இருந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நம்ம கையில கிடைச்சிருக்கு. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட நீங்க திவாகர் கிட்ட சேஃபா உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதுக்கு அவங்க அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த முழு வீடியோவை பார்த்தாதான் உங்களுக்கு தெளிவாக புரியும். திவாகர் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட தொடர்ந்து அத்துமீறி நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாருமே பேசிட்டு வர்றாங்க. இதுல திவாகர் அவர்களுக்கு எப்படியாவது ரெட் கார்டு அப்படிங்கிறது கொடுக்கப்படணும் என்கிற கண்டனங்கள் சமூக ஊடகங்கள்ல எழுந்த வண்ணம் இருந்துச்சு. குறிப்பாக கமருதீன் திவாகரை பொம்பளை பொறுக்கி அப்படின்னு பேசுனது மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளாக மாறுச்சு. நிறைய பேர் கமருதீன் உண்மையதானே சொல்றான், இந்த ஆள் பெண்கள்கிட்ட அப்படிதானே நடந்துக்கிறான், குறிப்பாக அண்ணன் என்று அழைத்த பார்வதியுடைய தோளில் சாய்ந்து கொண்டு தங்கம் செல்லம் என்று திவாகர் பேசியது சமூக ஊடகங்களை ஆக்கிரமிச்சது. அது மட்டுமல்லாமல் தன்னை விட இருபது வயது இளைய சுபிக்ஷாவிடம் எல்லை மீறி நடந்து கொண்டிருந்திருக்கிறார் இந்த திவாகர் அவர்கள். எல்லா பெண்கள்கிட்டையும் எல்லை மீறுவது ஒரு வழக்கமாக ஒன்றாக மாறிவிட்டது. திவாகர் குறிப்பாக பெண்களை மோந்து பார்ப்பது, கண்ணாடி வழியாக கிஸ் கொடுத்து கொள்வது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு என்று கேட்பது என்று பல சில்மிஷ வேலைகளை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளிருந்து தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இது மக்களுக்கிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. நிறைய பிக் பாஸ் ஆடியன்ஸ், குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதியை டேக் பண்ணி என்னையா நடந்திருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, என்ன கன்றாவியா இது என்ற கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. போன சனிக்கிழமையே ஆடியன்ஸ் ஒருத்தர், சார் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் எல்லை மீறி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க கேள்வியா கேட்க மாட்டீங்களா சார் அப்படின்னு சொன்னதுக்கு, கேமராக்கள் எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, ரிமோட் உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு, சேனலை மாத்திட்டு போங்க அப்படின்னு சோசியலி இர்ரெஸ்பான்சிபிளா விஜய் சேதுபதி அவர்கள் பதில் சொல்லிட்டு போனார். ஆனா இந்த வாரம் வழக்கத்திற்கு மாறாக திவாகர் விஷயம் ரொம்ப சென்சிட்டிவா போயிட்டு இருக்கு, அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவை சேனல் சைட்ல இருந்து எடுத்திருக்காங்க. முடிவெடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் நீங்க திவாகர் கிட்ட சேஃபாக உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் மூலமாக பெண்கள் சேஃபா உணர்றாங்களா இல்லையா அப்படிங்கிற ஓட்டெடுப்பு அப்படிங்கிறது சண்டே எபிசோட்ல நடத்தப்பட்டிருக்கு. அதுல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே I feel safe with Diwakar அப்படின்னு சொன்னது பல பேருடைய நெஞ்சில் இடியை இறக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்காக பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில நிறைய சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் மக்கள் எல்லாமே ஆதரவு குரலை அந்த பெண்களுக்கு கொடுத்து திவாகருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரதீப் ஆண்டனிக்கு சீசன் செவன்ல ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனது உமன் கார்டுன்றது தவறா பயன்படுத்திருச்சு, பயன்படுத்தப்பட்டுருச்சுன்னு மக்கள் எல்லாம் பிரதீப் ஆண்டனிக்கு ஆதரவா நின்னாங்க. ஆனா திவாகர் விஷயத்துல பெண்களுக்கு ஆதரவா நின்றுருக்காங்க. ஆனா பெண்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை சேனல் கொடுத்தும் அதை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் சரிவர பயன்படுத்திக்கல அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களுக்காக நாங்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. ஏன்னா திவாகர் அத்துமீறி அங்க இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள்ட்டையும் பழகுனதுக்கான, நடந்துகிட்டதுக்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. பார்வதி மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெட் கார்டை வந்து கொடுத்து திவாகர் அவர்கள் வெளியே போவதற்கு தகுதியான நபர் தான் அப்படின்னு சொன்னதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. சண்டே எபிசோடு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா பார்வதி கிட்ட நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. பார்வதி, இந்த விஷயத்த நீங்க எப்ப சொல்லியிருக்கணும்? திவாகர் கிட்ட சண்டை போடுறீங்க, சோத்தை திருடி தின்னுட்டான்னு சொல்றீங்க. அப்பெல்லாம் திவாகர் கிட்ட நீங்க பேசிட்டு இருந்துட்டு இப்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி திவாகரை எப்படியாவது வெளியில அனுப்பிடணும் அப்படிங்கிறத நீங்க அப்பட்டமா நடிக்கிறீங்கன்னு தெரியுது. இதுல கூடயே இவ்வளவு கேவலமா நடந்துக்குவீங்க? At the end of the day பார்வதியாவது திவாகர் வெளியில போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மற்ற பெண்கள் எல்லாருமே we feel safe அப்படின்னு திவாகருக்கு ஆதரவாக கிரீன் சிக்னலை காட்டியிருக்காங்க. அப்ப திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இதுக்கப்புறம் நூறு நாட்களுக்கு அத்துமீறி நடந்து கொள்ளலாம். ஏன்னா சேனல் பாருங்கப்பா, எங்களுடைய கைகள் கரைப்படியவில்லை, நாங்கள் ஒழுங்காக தான் இருக்கோம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டே கேள்வி எழுப்பணும். அவங்களே திவாகர் கிட்ட சேஃபா தான் ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கே பிரச்சனை இல்லைன்றப்ப பாக்குற உங்களுக்கு என்னடா பிரச்சனை? மூடிக்கிட்டு ஷோவை பார்த்தோமா போனோமான்னு இருங்கடா, அதை விட்டுட்டு கருத்து சொல்ற வேலைலாம் வச்சுக்காதீங்கடா அப்படின்னு வெளியில பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் ரொம்ப கேவலமான, இப்படியெல்லாம் நீங்க மானங்கட்டு போய் தெரியணுங்கிற அவசியம் இல்லையாடா. ஏடா மாமா டிவி, நீங்க இப்படி ஒரு கருத்து கணிப்பை நடத்திட்டா சீசன் செவன்ல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே உமன் கார்டை தப்பா பயன்படுத்தி ஒருத்தனுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. அதே மாதிரி திவாகருடைய வாழ்க்கையும் நம்ம கெடுத்துற வேண்டாம் அப்படின்றதுக்காக பெருந்தன்மையா திவாகர் அந்த வீட்டுல இருந்து தொலைஞ்சிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு முடிவை இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்திருக்காங்க. That doesn't mean he is a genuine person. இவன் சரியா நடந்துக்கிறான்னு அர்த்தம் கிடையாதுடா. திவாகருக்கும் ஒரு சப்போர்ட் இருக்கும். அவனை நம்ம பகைச்சுக்கிட்டோம்னா ஒரு தரப்பு நம்மளை வெறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அவன் இருந்து தொலைஞ்சிட்டு போகட்டும்னு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனா சேனல் சைட்ல இருந்து இதுக்கப்புறம் நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியாது, நீங்க திவாகருக்கு எதிராக என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு. ஏன்னா they have undergone a democratic process. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்காங்க, அவங்க திவாகர் இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற பதில சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல நம்ம திவாகர் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், பெண்களை மோந்து பார்த்துட்டான், பெண்கள்கிட்ட முத்தம் கேட்டுட்டான், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டான் அப்படின்னு நம்ம பேச முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர்களே திவாகருக்கு எதிராக நாங்க குரல் கொடுக்க மாட்டோம், we feel safe with Diwakar அப்படின்னு சொல்லும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? டே மாமா டிவி, நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதாடா? திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அத்து மீறி பழகுறத நீங்க நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
அங்கீகரிச்சு வச்சிருக்கீங்க. இது கண்டிப்பாக வெளியில தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஓ! ஒரு பெண்ணுகிட்ட நம்ம அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பழகிட்டு அந்த பெண்ணுடைய தோல்ல சாஞ்சு தங்கம் செல்லோன்னு பேசலாமா? கண்ணழகின்னு பேசலாமா? உள்ள இருக்கிற எல்லார்கிட்டையும் இந்த ஆள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டானே, அப்போ வயசு வித்தியாசம் இல்லாம வெளியில இருக்கக்கூடிய எந்த பெண்ணுட்டையும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கலாமா? இப்ப சுபிக்ஷான்ற பொண்ணு இவனை விட சின்ன பொண்ணுங்க, இருபது வயசு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட போய் இந்த எரும மாடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கான். பக்கத்தூர் பொண்ணு தானே, கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாமான்லாம் பேசியிருக்கான். இதை பார்த்துட்டு எரும மாடு வயசு இருக்கக்கூடிய ஆண்கள் ஸ்கூல் குழந்தைங்கள்ட்ட போய் தப்பா பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குடா. அப்படி ஒரு விஷயத்தை தான் நீங்க நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எரும மாடு வயசாகுது அந்த எரும மாட்டு மூதேவிக்கு, அவன் பண்றதெல்லாம் சரி அப்படின்னு இப்ப சேனல் சைட்ல இருந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கீங்க. இப்படி எல்லாம் பண்ணா எந்த பெண்ணும் நமக்கு எதிராக புகார் கொடுக்க மாட்டா, நம்மள தப்பு சொல்ல மாட்டா, அப்ப பெண்கள்கிட்ட அத்துமீறி பழகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நிறைய பேருக்கு இது ஏற்படுத்துண்டா. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம இப்படி ஒரு விஷயத்த இவனுங்க பண்ணுவானுங்கன்னு நம்ம சத்தியமா கனவுல கூட நினைக்கல. இவனை நீங்க பெண்கள்கிட்ட எல்லாம் எந்த ஒப்பீனியனும் கேட்காம நீ அத்துமீறி பழகுனதுக்கான ஆதாரம் இருக்கு, அதனால மூடிக்கிட்டு நீ இருந்து கிழிச்சது போதும், பிக் பாஸை விட்டு நடைய கட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கணும்டா மாமா டிவி. இதெல்லாம் நீங்க பெண்கள்கிட்ட கேட்கக்கூடாது. ஆதாரம் இல்ல அப்படின்னா நீங்க பெண்கள்கிட்ட டூ you feel சேஃப்னு கேட்கலாம். ஆதாரம் இருக்கு அவன் தப்பா நடந்துகிட்டதுக்கு அப்படின்னா அவனை வெளியில தாண்டா அனுப்பணும். பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் திவாகருக்கு ஆதரவாக பச்சை கொடி காட்டியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சேனல் நாங்கள் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். திவாகர் விஷயத்துல நாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டே கேட்டோம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களுக்கே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்ப வெளியில நீங்க எதுக்குடா கூவிக்கிட்டு இருக்கீங்க, மூடிக்கிட்டு உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சேனல் சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத தான் நான் பாக்குறேன். சேனல் தரப்புல இருந்து இவன் யோக்கியன் அப்படின்ற மாதிரியான ஒரு நார்மலைசேஷனை பண்ணாலும் இவன் ஒன்னா நம்பர் அயோக்கியன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல இதை பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.